Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கெஸ்ட் மீட் பண்ணி போகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மளுடைய மன்னார்குடி ஐயா பெருகவாழ்ந்தான் மண்ணுக்குண்டான ஊர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கும். அதுவும் முக்கியமாக வந்து 2026 இந்த புத்தாண்டு 12 ராசிக்கு எப்படி இருக்க போகுது, யார் யார் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பொது பலன்கள் வந்து சொல்ல காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
அடுத்த ராசி துலா ராசி 2026 எப்படி இருக்க போகுது?
துலா ராசியில் பிறந்தவர்கள் மொத்தம் 4 பேரோட பிறப்பாங்க, 3 பேரோட பிறப்பாங்க.
ம்.
அப்பா கொஞ்சம் உடல்நல பாதிப்பாக இருப்பார், சுறுசுறுப்பாக இருப்பார், வைராக்கியமாக இருப்பார், தெம்பாக இருப்பார், திறமையாக இருப்பார்.
ம்.
அம்மா கொஞ்சம் உடல் பின்னி கொடுக்க தான் செய்யும். அம்மாவுக்கு ஏதாவது கையை கிடக்குது, காலை கிடக்குது, இடுப்பை வலிக்குது, செரிமானம் இல்லைப்பா, தொண்டையை கட்டிக்கிட்டு தலையை வலிக்குது, என்னமோ அனத்திராப்பில் இருக்குது இன்னைக்கு ஜுரமா, சரி ஒரு ஏதாவது ஒரு சீரக தண்ணி வச்சு கொடுப்போம், சுக்கு போட்டு குடிப்போங்கிற மாதிரி அதை தீர்த்துக்குவார்கள். அம்மாவுக்கு உதவி யாரும் செய்ய மாட்டார்கள், அப்பாவுக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அப்பாவோட பிறந்தவர்கள் யாருமே வந்து பாசத்தால் பேசுவார்கள், பணம் கொடுத்து உதவி செய்ய மாட்டார்கள். அம்மாவோட பிறந்தவர்கள் வந்து சௌரியமாக இருக்கே இன்னும் உடம்பு இழைச்சி போச்சுன்னு கேட்போ, ஒத்து உழைப்பு கொடுக்க மாட்டார்கள், ஒதுக்கி ஒதுக்கி ஓடிடுவார்கள். அம்மாவோட பிறந்தவர்கள் மாமான்னு சொல்கிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் வந்து கலையை விரும்புவார்கள், கவர்ச்சியை விரும்புவார்கள், உழைப்பை விரும்புவார்கள், உறக்கத்தை விரும்புவார்கள், சாப்பாட்டை விரும்ப மாட்டார்கள். அது கணக்கு சோறு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்ட்டு 11:30 மணிக்கு சாப்பிடுவாங்க காலை சாப்பாடு, 3 மணிக்கு சாப்பிடுவாங்க மத்தியான சாப்பாடு, நைட்டு 11 மணிக்கு சாப்பிடுவாங்க நைட்டு சாப்பாடு. ஆனால் பெருந்தண்ணியெல்லாம் திங்க மாட்டாங்க. தான் உண்டு, தான் உழைப்பு உண்டு, வேலை உண்டு, சொன்னதை செய்வார்கள். நேர்மை, நீதி, கடவுள் பக்தி, இறக்க குணம், விட்டு கொடுக்கும் மனம், எதையும் வந்து போராடி உழைச்சி சம்பாதிக்க ஆசைப்படுவாங்க. ஒருத்தரை ஏமாற்றணும், அபகரிக்கணும், தில்லுமுள்ளு பண்ணணும், பொய் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசிலேயே உதயமானது சரித்திரம் கிடையாது. அந்த மாதிரி உள்ளவளை ரொம்ப பேரையும் ஏமாற்றி விடுவான். பக்கத்தில் நண்பனாக இருக்கிறவனையும் ஏமாற்றுவான், பொண்டாட்டி பிள்ளையாக இருக்கிறதும் ஏமாற்றும், கூட்டாளியாக இருக்கிறவனும் ஏமாற்றுவான், நெருக்கமான மாமனே ஏமாற்றுவான், மாமா மச்சனை உரமுறையும் ஏமாற்றும். இந்த மாதிரி துளாராசிக்காரர் ஏமாற்றம் அடைஞ்சு இருக்கிற காதில் கிடக்குது, கல்லில் கிடக்குறதெல்லாம் கழட்டி கொடுத்து விட்டு மொட்டையாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணம். எனக்கு வல்லையே வல்லையேன்னா அடியலுக்கே வந்துடுவான், என்னடி காசு கேட்குற ரோட்டில் போயிலன்னு. இந்த மாதிரி குணம் கொடுத்து விட்டு சண்டை அவங்களே பலியாகிறது. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது முழங்கால் வலி, ரெண்டாவது வந்து இடுப்பு புரடி கை கால் சோர்வுகள் இருக்கும், களைப்பு கொடுக்கும். அடுத்தது வந்து உழைப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்து மொத்தமாக யாருக்கிட்டையும் தூக்கி கொடுத்து ஏமாந்து போயிருப்பாங்க. பெருக செருக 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 சாப்பாங்க உழைச்சி உழைப்பாளி, ஊதியத்தை தேடணுங்கிற வல்லமை கொண்டவர்கள். பேச்சில் அமைதியாக இருப்பார்கள். வார்த்தையில் வந்து அடக்கத்தோடையும் மரியாதையோடையும் பேசுவார்கள். வெளிப்பழக்க வழக்க செல்வாக்கு. போகிற ஊர்களெல்லாம் எங்கெங்கே மாவட்டம், எந்த மாவட்டம், எந்த ஊருக்கு போனாலும் அங்கங்கே ரெண்டு நண்பரை பிடிப்பாங்க, ரெண்டு கூட்டாளியை பிடிச்சிக்கிடுவாங்க. சம்மந்தம் இல்லாத சொந்தம், சம்மந்தம் இல்லாத உறவு, சம்மந்தம் இல்லாத நண்பர்கள், சம்மந்தம் இல்லாத உறமுறைகள் சேரும்.
வளர்ச்சி வரும்.
அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் கொண்டு அள்ளி கொடுத்துவிட்டு ஒன்றுமே இல்லாமல் இருப்பார்கள்.
ம். ம்.
24 மணி நேரமும் உழைச்சு கொண்டே இருப்பார்கள்.
ம்.
அவர்கள் உழைப்புக்கு ஒரு எல்லை இல்லாமல் போயிடும். மனம் திருப்தி இருக்காது. மன தடுமாற்றம், ஏமாற்றம், மனசில் குழப்பம், தூக்கமில்லாத நிலை, அலைச்சல் தொந்தரவுகள், பலவிதமான இடையூறுகள், இதையெல்லாம் கடந்து வந்து அவர்களுக்கும் 2-3 குழந்தைகள் பிறக்கும்.
ம்.
அந்த அவங்க ரொம்ப கஷ்ட நஷ்டப்பட்டு தான் இந்த குடும்பத்தை ஓட்டணும்.
ம்.
7-8 வருஷமாக துளாராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்திலையும் சிக்கல், உடல்நிலையிலையும் சிக்கல், உரமுறையிலையும் சிக்கல், வெளிப்பழக்க வழக்க வட்டாரத்தில் கொடுக்க வாங்கல போய் கேட்டால் சிக்கல், இப்படியெல்லாம் கடந்து இப்போ தான் முகம் பார்க்குறான் கடவுள்.
ம்.
இவர்களுக்கு இனிமே இந்த 2026 வர்ற 26 இருந்து நல்ல வழிகளும் வாழ்க்கையும் பொருளாதார சேர்க்கையும் மண்ணு மனையும் தெய்வ பக்தியும் இவங்க எதிர்பார்த்தது, மனக்கோட்டை கட்டினது, மனதில் நினச்ச ஆசைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வழி பிறந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இவங்க வந்து உரிமையாகவும் செயல்படணும், உழைப்பை தூக்க செயல்படணும், பக்தியோடவும் இருக்கணும். சில கோவிலுக்கெல்லாம் போய்த்து வரணும்.
ம்.
அது வந்து பழனி ஆண்டவனையும் கும்பிடணும், திருத்தணி முருகனையும் கும்பிடணும், பாளையத்தம்மாளையும் கும்பிடணும், அதே நேரத்தில் ஆதிபராசத்தையும் கும்பிடணும், அவங்க குலதெய்வம் வெள்ளை குதிரை சவாரியையும் கும்பிடணும்.
ம்.
இப்படி தெய்வ பக்தி தேவை. மாம உறவு அந்த குடும்பத்துக்கு எட்டாது, அவங்களால பலன் கிடைக்காது.
ம்.
தாய்க்கு பிடிபீட இருக்கும், தாய் மேலே பாசத்தை காட்டுவார்கள். கிட்ட இருக்கும்போது கோபம் வரும், எட்டி இருக்கும்போது தாய் மேலே உயிரையே வச்சிருப்பார்கள்.
ம்.
தந்தைக்கு சில நேரம் வாகன விபத்தில் உளுந்து கிடந்து அடிபடுவார்கள். அதெல்லாம் கடந்த காலம் முடிஞ்சிருக்கும்.
ம்.
இப்போதைக்கு அவர்கள் வந்து வரவும் செலவும் மிச்சம் இல்லாமல் என்னமோ சொட்டு சொட்டு தண்ணி விடுது, அதை ஒரு சொம்பு வச்சு பிடிச்சோம் ஒரு சொம்பு வந்துட்டு இருக்கிறது மாதிரி அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
என்னமோ சொட்டு சொட்டாக விட்டா நம்ம சொம்பு வச்சு 2 மணி நேரத்தில் ஒரு சொம்பு பிடிச்சோம், இதை தாவத்தை தீர்த்துக்கிட்டோம், அதையும் வெளியில் விடலை அப்படிங்கிறது மாதிரி இருக்கும்.
ம்.
அவர்களால் பிறந்தவர்கள்கிட்ட அன்பு இருக்கும், அரவணை இருக்கும், பெரும் உதவி இருக்காது.
ம்.
கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கசப்பு இருக்கும், வெறுப்பு இருக்கும்.
மனக்குழப்பம் இருக்கும். அதனால தூக்கங்கள் இருக்காது. 24 மணி நேரமும் ஓய்வு இல்லாமல் உழைத்தாலும் கையில் பணம் இருக்காது. வெளியில் செல்வாக்கு இருக்கும். பெரிய மனிதர் இருப்பாங்க. பெரிய மனிதர்கள், படித்தவர்கள், பட்டதாரி, அரசியல்வாதிகள், இப்படிப்பட்ட அதிகாரபூர்வமான மனிதர்கள்லாம் உறவு இருந்தும் அவர்கள் சில வாயுசுகள் நழுவிவிடும், கொஞ்சம் விலகிவிடும். அது மீண்டும் புயல் போல வேகத்தில் வந்து லாபத்தையும் ஊதியத்தையும் உயர்வுகளையும் நல்ல வளர்ச்சியையும் மன திருப்தியையும் கொடுக்கறதுக்கு இந்த 2026 பிறந்து வருது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சூப்பர் சூப்பர்யா.